அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஐந்து ரூபாயை வைத்து ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஐந்து ரூபாய் அப்படின்னு சொல்லும்போதே குபேர பகவானுக்கு மிகவும் பிடித்தமானது இந்த ஐந்து ரூபாய் காயின்ஸ். ஐந்து ரூபாயை வந்து நூற்றி எட்டு அப்படின்ற எண்ணிக்கையில் குபேர பகவானுக்கு பூஜைகள் செய்யும்போது பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு உண்மை. இன்றைய அளவும் கூட நான் அந்த மாதிரி தான் நாம் வந்து செய்துட்டு வரோம். ஒரு ரூபாய் காயின் அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்வதற்கு சிறந்தது. ஐந்து ரூபாய் வந்து குபேர பகவானுக்கு பூஜை செய்வதற்கு மிக மிக சிறந்தது. குபேர பகவானினுடைய கோவிலில் கூட நூற்றி எட்டு ஐந்து ரூபாய் பில்லைகளை வைத்து தான் அர்ச்சனை அப்படின்றத ரத்தினமங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய குபேர பகவானினுடைய கோவில்களில் அந்த மாதிரி செய்கிறாங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற இடம், நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடம். நீங்களும் தொடர்ந்து அங்கே போனீங்க அப்படின்னா அந்த கோவிலுடைய வைப்ரேஷனை நீங்களே உணரலாம். இந்த ஐந்து ரூபாய் பில்லைக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் உண்டு. ஐந்து ரூபாய் பில்லை அப்படின்றதும் கிடையாம முன்ன வந்து ஐந்து ரூபாய் நோட்டுகள் வந்தது இல்லையா, பச்சை கலரில் வந்திருக்கும், அதுவுமே மிகவும் சிறந்தது. அது வந்து இப்போ கிடையாது. இந்த ஐந்து ரூபாய் பில்லையை வைத்து தான் நாம் வந்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த ஐந்து ரூபாய் பில்லையை வைத்து இதற்கு முன்னாடியே நம்மளுடைய சேனலில் ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கிறேன். வெற்றிலையில் மடித்து வைக்கும்போது பணவரவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறைய பேர் செய்து எங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை வந்து பார்த்து நீங்களும் அந்த மாதிரி செய்யுங்க. ஐந்து ரூபாய்க்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் என்பது உண்டு. நம்மளுடைய இன்னொரு சேனலில் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் செய்திருந்தேன். அந்த சேனலில் அதாவது பல பேர் வந்து பார்க்கறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பலன் அடையணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு வீடியோவை இங்கே நான் அப்லோடு செய்கிறேன். அந்த சேனலையும் போய் பாருங்கள். நிறைய பரிகாரங்கள் அதுலேயும் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நிறைய பரிகாரங்கள் இன்னமும் இருக்குது. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவை பொறுத்து அதுலேயும் தொடர்ந்து நான் வீடியோக்களை அப்லோடு செய்கிறேன். இந்த ஐந்து ரூபாய் பில்லைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் சிறந்தது. இந்த ஐந்து ரூபாயை வைத்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, கடன் அடைவதற்கு இந்த ஒரு பரிகாரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இது வந்து நேரடியாக கடன் அடைவதற்கு நமக்கு உதவி செய்தாலும் இந்த பரிகாரம் மறைமுகமாக என்னென்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் வந்து தொழில் செய்பவராக இருந்தால் தொழிலில் நல்ல லாபம் என்பது உங்களுக்கு வரும். நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னாக்கா பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக டெவலப் ஆகி நல்ல ஒரு பண வரவு வரும். உங்களுக்கு வந்து வேலை இல்லை அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும்போது வேலை என்பது கிடைக்கும். அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் மற்றபடி தனியார் கம்பெனி தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் உங்களுக்கு வரும். அடுத்து நாம் என்ன செய்யும் இந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து திரும்ப உங்களுக்கு பணம் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை செய்பவதனால அந்த ஒரு பணம் கூட உங்களுக்கு வரும். நம்மளுடைய சேனல்லையே நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்குறாங்க. நம்மளுடைய சேனல்லையே அதற்கு உண்டான வீடியோக்கள் இருக்குது. இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யும்போது நீங்கள் வந்து கொடுத்த பணம் வந்து நல்ல எண்ணத்தோடு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து வாங்கிட்டு இன்றைய அளவு கூட உங்களுக்கு கொடுக்காம உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த ஒரு பணமும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. அடுத்து நீங்கள் லோனுக்கு அப்ளை செய்திருப்பீங்க, அந்த லோன் வந்து வந்திருக்காது. இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதனால அந்த ஒரு லோனும் உங்களுடைய கைக்கு சீக்கிரம் வருவதற்கு உண்டான வாய்ப்பு என்பது இருக்கும். அடுத்து வந்து நிறைய பேர் வீடு, நிலம் இது ரெண்டுமே விற்பனைக்கு வச்சிருக்கிறோம், விற்பனையே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு பரிகாரம் செய்வதனால உங்களுக்கு அந்த வீடாகட்டும் அல்லது நிலமாகட்டும் சீக்கிரமாக விற்பனை ஆவதற்கு நல்ல ஒரு வழியை வந்து வகுத்து கொடுக்கும் இந்த ஒரு பரிகாரம். இப்படி இன்னும் சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியதான் இந்த ஒரு பரிகாரம். மிகவும் எளிமையான ஒரு பரிகாரம், ஆனால் கொஞ்சம் காசு செலவு ஆகக்கூடிய ஒரு பரிகாரம். எவ்வளவு காசு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ரூ இரநூத்தி ஐந்து ரூபாய் கிட்ட செலவாகும். நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அதாவது தினம் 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 ஐந்து ரூபாய், இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை வந்து நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. என்ன செய்யணும் அப்படின்னா ஐந்து ரூபாய் பில்லையை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஐந்து ரூபாய் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ரூபாய் ஐந்து ரூபாய் காயின் வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அடுத்து வந்து இரண்டு ரூபாயாக இரண்டும் ஒரு ரூபாயாக ஒன்று வைத்தால் ஐந்து ரூபாய் வரும் இல்லையா, அந்த மாதிரியும் எடுத்துக்கக்கூடாது. தினம் தினம் ஐந்து ரூபாய் பில்லைகள் தான் இதற்கு தேவை. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பக்தி, ஸ்ரத்தை, நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள் என்பது அடையும். எந்த ஒரு பரிகாரம் செய்யும் போதும் பக்தி என்பது மிகவும் முக்கியம். மகாலட்சுமி தாயாரிடத்துல நீங்கள் வந்து மனதார வேண்டிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை ஆரம்பம் செய்யுங்க. என்றைய தினம் வேண்டுமானாலும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து ஆரம்பம் செய்யலாம். இரவு நேரத்தில் தான் இந்த ஒரு பரிகாரம் செய்யணும். இந்த இரவு நேரத்தில் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அமாவாசை நாட்களில் கூட இரவு நேரத்தில் செய்கின்ற பரிகாரங்கள் இருக்குது. அதை வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு அமாவாசைகள் வரும்போது அப்லோடு செய்கிறேன். இது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இது வந்து கணவன் கடன் வாங்கியிருந்தால் கணவரை செய்யணும், மனைவி கடன் வாங்கியிருந்தால் மனைவி செய்யணும். அல்லது கணவர் வந்து செய்ய முடியாது அப்படின்னா மனைவியும் செய்யலாம், மனைவி செய்ய முடியாது அப்படின்னா கணவரும் செய்யலாம். யார் ஆரம்பம் செய்தீர்களோ அவர்கள்தான் கடைசி வரைக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். ஆண்கள் செய்யும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. பெண்கள் செய்யும்போது இயற்கை இடையூறுகள் வரும்போது அந்த நான்கு நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் நீங்கள் அப்படியே தொடர்ந்து கணக்கை வந்து வச்சுக்கலாம். என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு நாள் இரவு, அதாவது நாளைய இரவு நீங்கள் துவங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். நாளைய இரவு வந்து நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து ரூபாய் பில்லையை எடுத்து மகாலட்சுமி தாயாருடைய பாதகமலத்தில் சமர்ப்பணம் செய்து நல்லா வேண்டிட்டு அந்த ஐந்து ரூபாயை நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலகாணையில் நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் கீழே படுத்தாலும் சரி, பெட்டில் படுத்தாலும் சரி, எங்கே படுத்தாலும் சரி, நீங்கள் வந்து தலையில், அதாவது தலகணைக்கு அடியில் வச்சுக்கணும். இந்த செய்கின்ற நாட்களில் நீங்கள் ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அங்கேயும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ட்ரெயினில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் எங்கே போனாலும் இந்த பரிகாரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வந்து செய்யலாம். ஐந்து ரூபாய் பில்லையை தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் வந்து இரவு தூங்குங்க. மறுநாள் காலையில் எழுந்து அந்த ஒரு ஐந்து ரூபாய் பில்லையை வறியவர்களுக்கு கொடுக்கணும். இது வந்து முக்கியமானது. இந்த பரிகாரமே அவ்வளவுதான். இந்த ஒரு ஐந்து ரூபாய் பில்லையை உங்கள் வீட்டில் வேலை செய்பவர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கும் கொடுக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் அந்த மாதிரி வேலை செய்பவர்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு கோவில் தெருவில் வந்து இருப்பாங்க நிறைய, அவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இதன் மூலமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் தினம் தினம் காலையில் கோவிலுக்கு போன பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கோவிலுக்கு போகும்போது தினம் தினம் ஏதோ ஒரு சன்னிதானத்தில் ஒரு விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். ஒருவருக்கே தினம் தினம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி எதுவும் கிடையாது. உங்களுடைய விருப்பம் போல் உங்களுக்கு யார் வந்து எதிரில் கிடைக்கிறாங்களோ அவர்களுக்கு கொடுங்க. ஒருவருக்கே கொடுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் வேலை செய்பவர்களுக்கும் கொடுக்கலாம், அல்லது கோவிலுக்கு செல்வதன் மூலமாக நீங்கள் வந்து ஒருவருக்கே கொடுப்பது அல்லாமல் வேறு வேறு ஆள்களுக்கும் நீங்கள் அந்த ஐந்து ரூபாயை கொடுக்கலாம். இதன் மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கர்ம வினைகள் இருந்தால் அந்த கர்ம வினைகள் என்பது குறைய ஆரம்பிக்கும். தினம் தினம் நீங்கள் ஐந்து ரூபாய் தானம் செய்த பலன் என்பது உங்களுக்கு வரும். இதன் மூலமாக உங்களுடைய கடன் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது வந்து கிளியர் ஆகிடும். ஆனால் ஐந்து ரூபாய் பில்லையை மட்டும்தான் தினம் தினம் பயன்படுத்தணும். நீங்கள் வந்து இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு முன்கூட்டியே உங்ககிட்ட காசு இருந்ததுன்னா அதை வந்து ஐந்து ரூபாய் பில்லைகளாக மாற்றி வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். மிகவும் அற்புதமான பரிகாரம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் என்பது ஏற்படும். கடன்களும் சீக்கிரமாக அடையும். இதுதான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.